நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பழனி நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் திறக்கப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். வகுப்பறை கட்டிடங்கள் பற்றாக்குறை இருந்த நிலையில் மூன்று கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு வந்த நிலையில் முதலமைச்சர் மாணவிகள் பயன்பாட்டிற்காக காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பழனி நகர் மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, பழனி மாவட்ட கல்வி அலுவலர் பரிமளா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். தங்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த முதலமைச்சருக்கு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் நன்றி தெரிவித்தனர்.